ஹலோ விவர்ஸ், இந்த மழை காலத்தில் சின்ன சின்ன பூச்சிகளாக வரும். அதுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் நல்லா மோர் எடுத்துக்கோங்க, புளிச்ச மோரை. இந்த புளிச்ச மோரை என்ன செய்யுங்க, அப்படியே தண்ணியில் கலக்கிக்கோங்க. இப்படி தண்ணியில் கலக்கி நல்லா என்ன செஞ்சிருங்க, இப்படி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இங்கே நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா புளிச்ச மோர் வந்து மூணு நாள் புளிச்ச மோர். இதை என்ன செய்யுங்க, ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இதை என்ன செய்யுங்க, செடி மேலே இலையெல்லாம் தெளித்து விட்ருங்க. இந்த மழை காலத்தில் இந்த இலை மேலே அந்த எறும்பாக வரும் பார்த்துருக்கீங்களா, அது இந்த பூ வந்தோடனே பூவில் தான் இதெல்லாம் வருங்க. அதனால் என்ன செய்யுங்க, அப்படியே இது மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. இது வந்து ஒரு டிப்ஸு மோரை வச்சு. அடுத்து நம்ம அடுத்த இன்னும் ரெண்டாவது டிப்ஸ் பார்ப்போம். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கோ, இதே மோர் தண்ணியிலேவும் கொஞ்சோட மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் கலக்கிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே சமையலறையில் யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி தான் இது. இதை நம்ம என்ன செய்யுங்க, நல்லா போட்டுட்டு இதையும் நம்ம குலுக்கி விட்டு என்ன செஞ்சிடலாம், செடி மேலே நம்ம தொளிச்சு விட்டுறலாம். இந்த கத்திரிக்காய் செடியெலாம் நிறைய பூ வந்துருச்சு இப்போ. இது வந்து ஒரு கிருமி நாசினியாக இருக்கும். நம்ம செடிகள்லையுமே ஃபங்கஸ்லாம் வராது, பூஞ்சை வராது. அதுக்கு வந்து இந்த மஞ்சள் பொடி வந்து நமக்கு உதவியாக இருக்குது. இது வந்து இயற்கையாக உள்ளது. கூட கொஞ்சம் தெளிச்சாலும் என்ன செய்யாது, செடிக்கு நமக்கு ஒன்றுமே ஆகாது. அடுத்தாப்புல இதில் இன்னொரு டிப்ஸ் பார்ப்போம். என்ன கேட்டினா, காய்கள்லாம் திரட்சியாக வர்றதுக்கு இதில் நம்ம என்ன செஞ்சிடணும்னா, கொஞ்சோட காயப்பொடி போட்டுக்கிடணும். இந்த காயப்பொடியை இங்கே வச்சுருக்கேன் நான். இந்த பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவு போதும். இந்த ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து நம்ம இது மோரில் போட்டுக்கிடணும். போட்டுட்டு நம்ம செடிக்கு அடியில் என்ன செஞ்சிடணும், இதை ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டால் சரி, காய் நல்லா என்ன செய்யும், நமக்கு திரட்சியாக வரும். இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி செடி இதெல்லாம் என்ன செய்யலாம், நம்ம அடியில் போட்டுடணும். இந்த அவரைக்காய் இதெல்லாம் என்ன செஞ்சோம்னா அப்படியே அடியில் போட்டு விடணும், ஊற்றி விட்டுறணும். இந்த எல்லாமே பாருங்கள், இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்கு பாருங்கள். அது இந்த முருங்கைக்காய் மரத்தில், முருங்கை மரம் பாருங்கள், காய் எப்படி தொங்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சின்ன செடி மரம் தான், எல்லாம் நாலு காய் கிடக்கு நமக்கு. இதில் நம்ம என்ன செஞ்சோம்னாக்கா, அடியோரமாக காயப்பொடி போடுறதுனால செடி நல்லா சிறப்பாக இருக்கும், காய் நல்லா திரட்சியாக வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.